தி வாழ்க்கையில் நம்மை மாற்றி அமைக்கும் சில சக்தி வாய்ந்த ரகசியங்கள் இருக்கின்றன. தி சீக்ரெட் புத்தகத்தின் 4வது அத்தியாயம் அதையே நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த அத்தியாயம் நமக்கு மூன்று முக்கியமான செயல்முறைகளை கற்றுக் கொடுக்கிறது. அவை கற்பனை, நன்றி உணர்வு மற்றும் விஷன் போர்டு. இவை சாதாரண செயல்கள் போல தோன்றலாம், ஆனால் உண்மையில் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் வல்லமை கொண்டவை. கற்பனை. முதலாவது கற்பனை. நீ விரும்பும் வாழ்க்கையை, கனவுகளை மனதில் படம் போடுவதே கற்பனை. நீ ஒரு நல்ல வேலை வேண்டுமா? அப்படியானால் ஒரு நாள் வேலை கிடைத்தால் நல்லது என்று மட்டும் நினைக்காதே. ஏற்கனவே அந்த வேலை உன்னிடம் இருக்கிறது என்று மனதில் கற்பனை செய். அலுவலகத்தில் அமர்ந்து வேலை செய்கிறாய் என்று நினைத்துப் பாரு. சம்பளச்சீட்டை கையில் பிடித்திருப்பது போல உணர்ந்து பாரு. உன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்கிறாய் என்று கற்பனை செய். இப்படி மனதில் படம் போட்டால் அந்த அதிர்வுகள் பிரபஞ்சத்துடன் இணைந்து அந்த அனுபவத்தை உன் வாழ்க்கையில் நிஜமாக்கும். மனம்தான் விதை. அந்த விதையை கற்பனையால் விதைத்தால் அது நிஜத்தில் வளர்ந்து பழம் கொடுக்கும். நன்றி உணர்வு. இரண்டாவது நன்றி உணர்வு. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. நம்மிடம் இல்லாதவற்றை பற்றி குறை சொல்லும் பழக்கத்தை விடு. அதற்கு பதிலாக ஏற்கனவே உன்னிடம் உள்ளவற்றுக்கு நன்றி சொல்லத் தொடங்கு. இன்று உனக்கு உணவு இருக்கிறதா? அதற்கு நன்றி சொல். உனக்கு குடும்பம் இருக்கிறதா? அதற்கு நன்றி சொல். உனக்கு உடல் நலம் இருக்கிறதா? அதற்கு நன்றி சொல். நன்றி உணர்வு என்பது பிரபஞ்சத்திடம் சொல்லும் ஒரு செய்தி. எனக்கு கிடைத்ததை நான் மதிக்கிறேன், இன்னும் அதிகம் வர தயாராக இருக்கிறேன் என்பதே அந்த செய்தி. நன்றி சொல்லும் மனம் குறைபாட்டை நீக்கி வளம் வருவதற்கான கதவுகளை திறக்கும். விஷன் போர்டு. மூன்றாவது விஷன் போர்டு. நீ விரும்பும் விஷயங்களை ஒரு போர்டில் படம் போடுவது. ஒரு பெரிய வீடு வேண்டும் என்றால் அந்த வீட்டின் படத்தை ஒட்டிக்கொள். ஒரு கார் வேண்டும் என்றால் அந்த காரின் படத்தை அங்கே வை. உன் கனவுகளை வார்த்தைகளாக எழுதி பார்வைக்கு வயிறு. அதை தினமும் பார்ப்பதன் மூலம் உன் மனதில் அந்த கனவு ஏற்கனவே உன்னுடையது என்ற நம்பிக்கை உருவாகும். இந்த உறுதியான நம்பிக்கையே உன் சிந்தனையை பிரபஞ்சத்துடன் ஒத்திசைக்கிறது. அந்த ஒத்திசைவுதான் உன் ஆசைகளை நிஜமாக்கும். நிறைவு. இந்த மூன்று சக்தி வாய்ந்த விஷன் போர்டு, நன்றி உணர்வு, கற்பனை செயல்முறைகளையும் உன் வாழ்க்கையில் பின்பற்றத் தொடங்கு. இவை சின்ன செயல்கள் அல்ல, உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி வாய்ந்த கருவிகள். நீ தினமும் கற்பனை செய்தால், நன்றி சொன்னால், கனவுகளை படமாக்கி பார்த்தால் உன் மனம் அதிர்வுகளை அனுப்பும். அந்த அதிர்வுகளை பிரபஞ்சம் பிடித்து அதற்கேற்ப உன் வாழ்க்கையை அமைக்கும். இந்த அத்தியாயம் நமக்கு சொல்லும் ரகசியம் ஒன்றுதான். உன் சிந்தனைகள் உன் விதியை மாற்றும். சிந்தனைகளை சக்தி வாய்ந்த செயல்முறைகளால் வலுப்படுத்து. வாழ்க்கை அற்புதமாக மாறும். Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.